பென்-ஏலோஹீம். ஏலோஹிம்னா தேவன், பென்னுனா குமாரன், தேவனுடைய குமாரன் அப்படின்றதுக்கு எபிரேயத்துல பென்-ஏலோஹீம். சரி, மற்றும் ஒரு வசனத்தை கூட நம்ம வாசிப்போம். ரோமர் 1வது அதிகாரம் 5வது வசனம். மாம்சத்தின்படி தாவீதின் சந்ததியில் பிறந்தவரும் பரிசுத்தமுள்ள ஆவியின்படி தேவனுடைய சுதன் என்று மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததினாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவ குமாரனுமாய் இருக்கிறார். இந்த ரோமர் 1:5 பாருங்க. அவர் மாம்சத்தின்படி தாவீதின் சந்ததியில் பிறந்தவர். அதாவது சரீர பிரகாரமாக குமாரன் வந்து தாவீதோட சந்ததியில வந்து பிறந்தவர். பரிசுத்த ஆவியின்படி தேவனுடைய சுதன், சுதன்னா குமாரன், பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவ குமாரனுமாய் இருக்கிறார் அப்படின்னு போட்டிருக்கு. சரி, இப்ப தேவனுடைய